பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு ஐந்துக்கான பார்ட் டூ நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். அலகினுடைய தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, இணை கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட்டு, கள்ளி, சப்பாத்தி கள்ளி, வெற்றிலை, இஞ்சி, வெங்காயம் மற்றும் இணையவளங்கள். கற்றல் விளைவுகள் L.O நம்பர் எஸ் எழுநூத்தி ஒன்று பொருள்கள் மற்றும் உயிரினங்களை இனங்காணுதல், வேறு, தண்டு மற்றும் இலைகளுடைய மாற்றுக்களை இனங்காணுதல். L.O நம்பர் எஸ் எழுநூத்தி ஆறு செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல், தாவருடைய இனப்பெருக்கம், மகரந்த சேர்க்கை மற்றும் கருவுறுதல், தாவருடைய மாற்றுருக்கள் ஆகியவற்றை பற்றிய கருத்துக்களை அறிதல். L.O நம்பர் எஸ் எழுநூத்தி ஒன்பது படங்கள் மற்றும் பாகங்களை வரைதல், மலருடைய நீள்வட்டு தோற்றம் படம் வரைந்து பாகங்கள் குறித்தல். கற்றல் நோக்கங்கள்: வேர், தண்டு மற்றும் இலைகளுடைய மாற்றுக்களை அறிதல், தாவரங்களுடைய மாற்றுக்கள் எவ்வாறு விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் பயன் தருகிறது என்பது பற்றி புரிந்து கொள்ளுதல். பாடறிமுகம்: முள்ளங்கி, கேரட்டு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, சப்பாத்தி கள்ளி, பட்டாணி செடி, வல்லாரை, வெங்காயம், பூண்டு இவற்றையெல்லாம் காட்டி இது எதனுடைய மாற்றுருக்களாக இருக்கிறது என்பதை பற்றி மாணவர்களிடம் கேட்டு பாட அறிமுகம் செய்தல். படித்தல்: தாவரங்களுடைய மாற்றுருக்கள் அடங்கிய பாடக்கருத்துக்களை மாணவர் குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அறிய செய்தல். மனவரைபடம்: தாவரங்களுடைய மாற்றுருக்கள் அடங்கிய மனவரைபடம் வரைதல் வேண்டும். அடுத்ததாக தொகுத்தல் வழங்குதலும், மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல். சில தாவரங்களுடைய வேறு, தண்டு மற்றும் இலைகள் சிறப்பு பணிகளாக உணவு சேமித்தல், கூடுதல் ஆதாரம், பாதுகாப்பு மற்றும் இன்னும் முக்கியமான பணிகளை செய்ய தாவரம் தன் வடிவம் மற்றும் அமைப்பை மாற்றிக் கொள்கின்றன. இதற்கு மாற்றுரு என்று பெயர் என விளக்குதல். வேறு, தண்டு, இலைகளுடைய மாற்றுகள் பற்றி தொகுத்து வழங்குதல். சில தாவரங்களின் வேர்கள் நிலமட்டத்திற்கு மேல் தண்டிலோ இலைகளிலோ காணப்படுகின்றன. இவை மாற்றிட வேர்கள் என விளக்குதல். வலுவூட்ட செயல்பாடுகள். செயல்பாடு ஒன்று, வேரின் மாற்றுக்கள் பற்றி அறிய முள்ளங்கி, டர்னிப்பு, பீட்ரூட்டு மற்றும் கேரட்டை காட்டி மாற்றுக்களினுடைய வடிவங்களை அறிய செய்தல். செயல்பாடு இரண்டு, மஞ்சள், உருளைக்கிழங்கு, இஞ்சி ஆகியவற்றை காட்டி அதனுடைய மாற்றுக்களை அறிய செய்தல். செயல்பாடு மூன்று, தாவரங்களுடைய மாற்றுக்களை விளக்க மாணவர்களை பாத்திரமற்று நடிக்கச் செய்தல். மதிப்பீட்டு வினாக்கள்: சுவாச வேர்கள் எந்த தாவரத்தில் காணப்படுகின்றன? வெங்காயம் மற்றும் பூண்டு எந்த வகைக்கு எடுத்துக்காட்டு? பொறுத்துக அப்படின்னு கொடுத்துட்டு அல்லி, பெரணி, இலைத்தொழில் தண்டு, கொக்கி, தரையில் ஓடு தண்டு. இந்த பக்கம் சப்பாத்தி கள்ளி, கிரேசாந்திமம், பூச்சிகளை ஈர்க்கிறது, ஸ்போரு, பிக்மோனியா. குறைதீர் கற்றல்: மணற்கேணி அப்ளிகேஷனில் கூடிய வீடியோக்களையும் பா இணை செயல்பாடுகளையும் செய்தும் காட்டியும் மாணவ குழுக்களை குழுவாக பிரித்து செயல்பாடுகளை செய்ய செய்து மீள கற்பித்தல். எழுதுதல்: பாடநூலில் இருக்கக்கூடிய வினாக்களுக்கான விடைகளை மாணவர்களை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி எஃப்ஏஏ தாவர உறுப்புகளுடைய மாற்றுக்களை அறிய மாற்றுக்களை பெற்றுள்ள தாவரங்களை சேகரிக்க செய்தல், படத்தொகுப்பு தயாரித்து வரச் செய்தல். அடுத்த அலகுக்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்த வீடியோல பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன்.